AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். சாமி சரணம். நம்ம இப்போ விமர்சனத்தில் பார்க்கக்கூடிய படம் வந்து Ondimuniyum Nallapaadanum. நான் முதல்ல ஒண்டி முடியும் நல்லா மாடணும் அப்படின்னு நினச்சிட்டேன். ஏன்னா அந்த மாடர்ன் கிராம தெய்வங்கள் இருக்கு இல்லையா அப்படின்னு தான் முதல்ல மைண்டில் தோணுச்சுது. ஆனால் நல்லா பாடணும், நல்லா பாடணும்னா நல்லா பாடுறவங்களுக்கு அவங்க பேர் இருக்குமா நல்லா பாட அப்படின்ட்டு. அதனால தான் இயக்குனர் இந்த டைட்டில் வச்சுருக்காரு. அதாவது சண்டை, கத்தி, கிரைம்னு சொல்லி மண்டையை சூடாக்குற படங்களுக்கு மத்தியில் ரொம்ப இயல்பாக நம்மளுடைய மண்வாசம் மாறாத ஒரு படைப்பை தருவதற்கு முயன்றிருக்கிறார் Sugavanam. ஏன் முயன்றிருக்கிறார், தரலையா அப்படின்னு கேட்டால் நம்ம விமர்சனத்தை வந்து டீட்டெயிலாக பார்த்துடலாம். கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒடுக்கப்பட்ட இனத்தைச் சேர்ந்த Parotta Murugesan, அவருடைய மகன் Vijayan வந்து சிறு வயதில் வந்து ஒரு கிணத்துல விழுந்துடுறாப்புல. அப்போ கிணத்துல விழுந்து தூக்கும்போது உயிர் இல்லாத மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. உடனே Parotta Murugesan என்ன பண்ணுறாரு, ஒரு கிடாவை எடுத்து வானத்தை நோக்கி ஒண்டிமுனியாக என் பிள்ளையை காப்பாது, இந்த கிடா உனக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. கட் பண்ணால் கிடா வளர்ந்துருது, பையனும் பழச்சி வளர்ந்துடுறாப்புல. இப்போ வந்து அந்த கிடா வந்து ஒண்டிமுனிக்கு பலியிடணும், அதுக்கு திருவிழா நடக்கணும். அந்த ஊரில் இருக்க ஆதிக்கச்சாதியை சேர்ந்த இரண்டு பண்ணாடிகள், பண்ணையார்கள், இந்த பண்ணாடிகள்னு சொல்லுவாங்க கொங்கு பெல்ட்டில், அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த திருவிழாவை நடத்துறதுக்கு ஒரு தடையாக இருக்காங்க.
டேய், அவனுங்க சொல்றதை காது கொடுத்து நாம கேட்க கூடாதுடா. நாம சொல்றதை கேட்கற நிலைமையில தான்டா அவனுங்களை வச்சிருக்கணும்.
மீறி திருவிழா நடந்ததா, ஒண்டிமுனிக்கு இந்த கிடாவை பலியிட்டார்களா, Vijayan வந்து வளர்ந்துட்டார், வளர்ந்த பிறகு சில விஷயங்கள்லாம் காதல் கிதல் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு சரியானாரா, முருகேசனுடைய இது கனவு வந்து நிறைவேறியதா, அது மட்டும் இல்லாமல் அந்த ஒடுக்கப்பட்ட இனத்துடைய அந்த மக்களுடைய நிலங்களை எல்லாம் அந்த பண்ணாடிகள் அபகரிக்கவும் முயற்சி பண்ணுறாங்க, அது தடுக்கப்பட்டதா என்பதுதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இப்போ கதை சொல்லும்போதே தெரியும் நிறைய எமோஷனல் வந்து அங்கங்கே ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்குது. இதுதான் அந்த படத்துடைய பிரதான பிரச்சனையாக நான் பார்க்குறேன். நடிகர்களோட நடிப்பை பற்றி ரெண்டாவது வரலாம், திரைக்கதையை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடலாம். ஒரே ஒரு எமோஷனலை மட்டும் எடுத்துகிட்டு அதை மட்டுமே கொண்டு போய் ட்ராவல் பண்ணி முடிச்சிருந்தா இன்னும் ரொம்ப சிறப்பான படமாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. ஆனால் கூடுமான வரைக்கும் ஓரளவு என்னெல்லாம் சொல்ல நினைச்சாரோ அதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு கன்வின்சிங்காக சொல்லிகிட்டே தான் வந்தார். ஒரே ஒரு இடத்துல மட்டும் இயக்குனர் மேலே நமக்கு ஒரு கடுமையான வருத்தம் இருக்குது. இந்த இடத்துல அதை பதிவு பண்ணியிருந்தேன். என்னென்னா கிராமத்தில் உள்ள பெண்கள்லாம் பைக் வச்சுருந்தா ஓகே, பசங்களுக்கு ஓகே சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரியான துணியை அவர் பதிவு பண்ணியிருந்தார். அதில் உண்மை இருந்தாலும் கூட ஒரு பொது வெளியில் அதை பதிவு பண்ணண்டாமோ அப்படின்னு நமக்கு வந்து தோணுச்சுது. இப்போ நடிகர்களுக்கு வரலாம். உண்மையிலே இந்த படத்தை வந்து தாங்கி நிற்பது Parotta Murugesan தான். ஒவ்வொரு ஷாட்லேயும் மனுஷன் விளாண்டுருக்காப்புல, அட்டகாசமான நடிப்பு. அவருடைய அந்த உயிரோட்டமான நடிப்பு தான் அந்த படத்தோட நம்மளை முழுமையாக ஒன்றை வைக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அடுத்து Vijayan, என்னங்க சார் உங்கள் சட்டம் படத்தில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருப்பார். ஒரு கூத்துப்பற்றை நடிகரும் கூட நல்லா நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். இயக்குனர் கூட சொன்னார் இவர் இன்னும் கவனம் வராமல் இருக்கார் அப்படின்றது உண்மை.
கூடுமான வரைக்கும் கொடுத்த கேரக்டர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார். சித்ரா நடராஜனாக இருக்கட்டும், Murugan ஆக இருக்கட்டும், சேனாதிபதியாக இருக்கட்டும், எல்லாருமே நல்ல நடிப்பை வழங்கி இந்த படத்துக்கு வந்து ஒரு சூப்பராக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. கொங்கு பெல்ட்டுக்கு அந்த ஸ்லாங் இருக்குல்லையே, ஸ்லாங்கே கொஞ்சம் காமெடியான ஸ்லாங்கு. அந்த ஸ்லாங் வந்து ரொம்ப அழகாக பேசியிருக்காங்க. குறிப்பாக ஒரு ஷாட் வந்து விமல் அவர் தான் சினிமாட்டோகிராஃபர், ஒரு ஷாட் வச்சுருக்காரு. எல்லா கலவர்களும் ஒன் போல சிறந்து நடந்து வருவாங்க. மாரி செல்வராஜ் படத்தில் வந்து ஒரு பாட்டில் ஒரு வசனம் வரும், படையிருந்தும் பயந்த ஜனம் அப்படின்ட்டு யுகபாரதி எழுதியிருப்பார். அதை மாதிரி இவங்க ஆட்கள் நிறையா இருந்தால் கூட, இவங்ககிட்ட படை பெருசாக இருந்தால் கூட இவங்க பயந்தே வாழ்ந்து பழக்கப்பட்டவங்க அப்படின்றத அந்த ஷாட்டு மூலமாக உணர முடியும். ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, இதெல்லாம் இவங்க எங்கள் பாட்டை நிலப்பா முப்பாட்டை நிலப்பா ஏமாற்றி வாங்கிட்டாங்கன்னு சொல்லி அந்த நலம் இவங்ககிட்ட இருந்து அங்கே போன அந்த வரலாற்றை வந்து அந்த ஒரு ஷாட்டில் அழகாக கம்போஸ் பண்ணியிருப்பார் விமல். அவருக்கு வாழ்த்துக்கள். என்டிஆரோட இசையில் பின்னணி இசை ரொம்ப உயிரோட்டமாக இருந்துச்சு. பாடல்கள் அங்கங்கே வைக்கக்கூடிய ஒரு இடம் இருந்து ஏனோ தவிர்க்கிறாங்க என்னன்னு தெரியல. ஒட்டுமொத்தமாக இன்னும் கொஞ்சம் முழுமையான எமோஷ்னல் கூடி வரட்டாலும் கூட நிச்சயமாக ஒரு சின்னதாக ஒரு ரீஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல படமாக அந்த படம் இருக்கும் அப்படின்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.